அனைவருக்கும் வணக்கம். மணிமேகலை ஆறாவது காதை, அதாவது சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை. இந்த சக்கரவாள கோட்டம் அப்படின்னா என்னன்னா சுடுகாடு. சுடுகாட்டுக்கு தான் அந்த பெயர் வைத்திருக்கிறார்கள். எல்லா உயிர்களும் புதைக்கப்படுது இல்லையா? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் புதைக்கப்படுகிற ஒரு இடம் இடுகாடு. அதற்கு சக்கரவாள கோட்டம் என்று பெயர். இந்த சுதமதியும் மணிமேகலையும் உபவனத்தில் உரையாடி கொண்டிருந்த போது மணிமேகலா தெய்வம் அங்கே வருகிறாள். இந்த மாதிரி ஏன் நீங்கள் இங்கே நிற்கிறீங்கன்னு அவள் கேட்கும்போது, இந்த மாதிரி உதயகுமாரன் வந்தது, அவன் பின்தொடர்ந்தது, அதனால் இங்கே நிற்கிறது, இதை சுதமதி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் திரும்ப அதே வழியாக போனாலும் அவன் வெளியில் அங்கே தானே நிற்பான், எப்படியா இருந்தாலும் அவன் மணிமேகலையை அவன் எடுத்துகிட்டு போயிடுவானே, அந்த வழியாக போக வேணாம், நீங்கள் வந்து யாருமே வர முடிய போக முடியாத பின்னால் இந்த பக்கம் ஒரு வழி இருக்கிறது, இந்த கோட்டைக்கு பின்னாலே சக்கரவாள கோட்டம்னு ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியாக போங்க, அந்த வழியாக போனால் உதயகுமாரனால் உங்களுக்கு தொந்தரவு வராதுன்னு இவங்க மணிமேகலா தெய்வம்னு சொல்கிறாங்க. ஐயோ, அது சுடுகாட்டாச்சே, எப்படி நம்ம அந்த ராத்திரி இந்த நேரத்தில் அந்த சுடுகாட்டு வழியாக எப்படி செல்வது என்று சுதமதி கேட்குறான். சுடுகாடுனா என்ன, அது ஒன்றும் பிரச்சனை, ஒரு ஆபத்தும் கிடையாது, யாரும் வரமாட்டாங்க, ஆனால் நிறைய பேர் அங்கே இருப்பாங்களே, சும்மா பிணம் இருக்கிறவர்கள் இருப்பார்கள், தவம் இருக்கிறவர்கள் இருப்பார்கள், கணவனை இழந்த பெண்கள் அழுது கொண்டு நிற்பார்கள், பிள்ளைகளை இழந்த தாய்மார்கள், இப்படி நிறைய பேர் எந்த நேரமும் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த சக்கரவாள கோட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மணிமேகலா தெய்வம். அங்கே வந்து அது மட்டும் இல்லை, நான்கு பெரும் வாயில், நான்கு திசையிலும் பெரிய வாயில் இருக்கிறது. செம்மையான அடர்த்தியான அழகழகான கொடிகள் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாயில், அப்புறம் நெல், கரும்பு, இயற்கை நீர்நிலை போன்ற ஓவியங்கள் வரைந்திருக்கக்கூடிய வாயில், ஓவியம் இல்லாத ஒரு வாயில், பூதம் காவல் காக்கிற வாயில், பூதத்தை பூதம் மாதிரி உருவத்தை வரைஞ்சி வைத்திருக்கிற ஒரு வாயில், இப்படி நான்கு வாயில்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு கோட்டங்களும் இருக்கிறது. கோட்டங்கள் என்றால் கோயில்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வா இவங்க கொற்றவை இருப்பாங்க, போர்க்களத்துக்கெல்லாம் வேண்டிட்டு போவாங்க. சுடுகாட்டுலேயும் கொற்றவை தெய்வத்தை தான் வச்சு வழிபடுவாங்க. ஆக அந்த கொற்றவை இருக்கக்கூடிய கோயில் அங்கே இருக்கும்.
வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒலிகள், மனிதர்கள் மட்டும் ஒலிக்கிற ஒலி இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆந்தை அலறும், ஆண் ஆண்டலைங்கிற ஒரு பறவை இறந்து போன உடலில் தலையை குத்தி உள்ளே இருக்கிற மூளையை மட்டும்தான் சாப்பிடுமா. அது அது வந்து ஒரு மாதிரி சத்தம் போடுமா, அந்த சத்தம்லாம் கேட்கும். அப்புறம் வந்து ஐந்து வகை மன்றங்கள் இருக்கிறது. அங்கே ஐந்து வகை மன்றங்கள் இருக்கிறது. வாகை மரங்கள் அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய மன்றத்திற்கு வாகை மன்றம் என்று பெயர். அப்புறம் வெள்ளில் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றம் இருக்கிறது. இங்கு பறவைகள் அங்கு இருக்கக்கூடிய பிணங்களின் உடல்களை கொத்தி தின்று மகிழ்ந்து ஆடி பாடி மகிழ்ச்சியுடன் வந்து அமருகின்ற விழா மரங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு மன்றம் தான் இந்த வெள் வெள்ளில் மன்றம். அடுத்தது பார்த்திங்கன்னா வன்னி மன்றம். நிறைய வன்னி மரங்கள் இங்கே தவம் இருக்கக்கூடியவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. சுடுகாட்டில் தவம் இருக்குது. அந்த தவம் இருப்பவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மரம் வன்னி மரம். அதனால் வன்னி மரங்கள் நிறைந்திருப்பதால் இதற்கு வன்னி மன்றம் என்று பெயர். அடுத்தது இரத்தி மன்றம். இரத்தி மன்றம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மந்திரம் தந்திரம்லாம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இறந்து போன தலை தலையில் உள்ள எலும்பு கூடுகளை மாலையாக கொய்த்து கோர்த்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தவம் இருக்க மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறதால அந்த இடத்துக்கு இரத்தி மன்றம் என்று பெயர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வெள்ளிடை மன்றம். வெள்ளிடை மன்றம் அப்படின்னா பைரவர்கள், பெரும்பாலும் பைரவர்கள் என்ன பண்ணுவாங்க, உடம்பு ஃபுல்லாக சாம்பலை பூசிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிணங்களை எல்லாம் வேக வச்சு சாப்பிடுவதாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது பைரவர்கள் தான். அது என்னமோ அது தவத்தில் அது ஒரு தவமாக அது அவங்க அங்கே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ பேர் இருப்பாங்க. அங்கே போகணும்னா போகலாம், பயம் இல்லை. சுடலை காட்டும் அறநெறி. இந்த சுடுகாடு நமக்கு என்ன அறநெறி காட்டுது? சிறிய குழந்தைகள் பெரியவர் முதல் அனைவரும் அமைதியாக உறங்கு உறங்குகின்ற இடம். யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள். செய்த தீவினைகளையெல்லாம் சென்று அவர்கள் வந்து அம்ம அமைதியாக உறங்குகின்ற ஒரு இடம். அதனால் நல்ல அறநெறியை தான் காட்டக்கூடிய ஒரு இடம் அது. அடுத்தது இந்த பேய் இருக்குது பாருங்கள், அதுங்கெல்லாம் கூத்தாடிக்கிட்டே இருக்கும். பேய் கூத்து, உணவுல உண்டு இப்போ இறந்த உயிர்களை உண்டு மகிழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கும் பேய் கூத்து. அங்கே வந்து அந்த ஒரு வழியாக சின்ன பையன் என்ன பண்ணுறான், தெரிஞ்சு போனானா தெரியாத போனானா தெரியல, அந்த வழியாக ஒரு சின்ன பையன், சிறுவன் ஒரு பையன், சாரங்கன் அப்படின்னு பேர், என்ன பண்ணிட்டான் போயிட்டு இருந்தான். அங்கே அப்போ பேய்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருப்பது, ஒரே சத்தமிட்டு கொண்டிருப்பதை பார்த்து அலறி துடித்து அவனுக்கு வந்து பயம் வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டான், மயங்கி, அம்மா இங்கே ஒரு பெரிய பேய் என் உயிரை குடிக்க போதுமா, என் உயிரை நான் விட்டுட்டோமான்னு சொல்லிக்கிட்டே அந்த பையன் விழுந்து செத்துட்டான். அதாவது பயத்தில் இந்த மாரடைப்பு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சின்ன குழந்தை அங்கே பார்த்து நடந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்து இறந்து போச்சு. அதுக்கு அவங்க அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அழுது புலம்புறாங்க. சம்பாதி தெய்வம் வெளியில் வருது. ஏன் அழுகுறன்னு கேட்குது. அதுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எனக்கும் உடல்நிலை சரியில்லை, என் கணவருக்கும் கண்ணு தெரியாது, என் குழந்தை தான் எதையாவது எங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கும், அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, இந்த சுடுகாட்டில் பேயோ தெரியல கடவுளோ தெரியல, யாரோ என் குழந்தை உயிரை எடுத்துக்கிட்டாங்களே, பேயும் சரி கடவுள் யாரும் சரி உன் குழந்தை உயிரை எடுக்க மாட்டார்கள், உன் குழந்தையின் அறியாமை தான் அவன் உயிர் போனது, அச்சம் அச்சம் அந்த பயத்தினால் அவன் தன் உயிரை விட்டு விட்டான் அப்படின்னு சம்பாதி சொல்கிறாங்க. எவ்வளவோ சொல்கிறாங்க. அம்மா என் குழந்தை உயிரோட கொடுன்னு அந்த தாய் முறையிடுறாங்க. என் உயிரை எடுத்துக்கோங்க, என் குழந்தை உயிரை கொடுங்க, அவங்க அப்பாவை அவன் காப்பாற்றிடுவான், ஆனால் என்னால் அவங்க அப்பாவை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அந்த அம்மா அழுது முறையிடுறாங்க. சம்பாதி சொல்கிறாங்க, இறந்தவர்கள் மீண்டும் உயிரோடு வருவார்களா? நீங்கள் எந்த தெய்வமாவது கூப்பிடுங்கள், பெரும் தெய்வங்களை கூப்பிடுங்கள், அவர்கள் வந்து உங்களுக்கு உன் குழந்தை உயிரை கொடுத்தால் எனக்கு சந்தோஷம். இதுவரைக்கும் இறந்தவர்கள் திரும்பி வந்ததில்லை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உயிர் போனது போனதுதான், ஆன்மாதான் வேறொரு இடத்திற்கு செல்லுமே தவிர அந்த உடல் திரும்ப வர முடியாது, உன் மகனும் அப்படித்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எந்த உயிர்கள் இறந்தாலும் எந்த கடவுளாலும் ஒரு உயிரை திரும்பி கொண்டு வந்து தர முடியாதும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் தருவார் இல்லை. அப்புறம் தாயின் துணிவு, வேறு வழி இல்லாமல் இந்த சம்பாதியின் சொன்னதை கேட்டு சரி எப்படியாவது இந்த பூ உலகில் நாமும் நம் கணவனை காப்பாற்றுவோம் என்று துணிந்து தன் கணவனை அழைத்து கொண்டு, கண்ணு தெரியாத கணவனை அழைத்து கொண்டு அவள் அவ்விடத்தை விட்டு செல்லுகிறார். இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது, அந்த சுடுகாட்டிலே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பாதிங்கிறது ஒரு தெய்வம், சிறு தெய்வம், அந்த புகார் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த சக்கரவாளத்தின் சிறப்பு இதுதான். இந்த சக்கரக்கோட்டை சக்கர சக்கரவாள கோட்டத்தின் சுடுகாட்டின் சிறப்பு இதுதான். அதற்கு சுடுகாடு இடுகாடு என்ற பெயரும் உண்டு. இப்போ எப்படியே நீங்கள் இந்த வழியாக போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இரவு நேரம் சுதமதி உறங்கிட்டாங்க. சுதமதி உறங்கிட்டாங்க. உடனே மணிமேகலை தனியாக எப்படி அனுப்புறதுன்னு சொல்லிட்டு மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று மணிமேகலா என்ற ஒரு தீவினிலே வைத்தது. அந்த தீவுக்குள்ளே கொண்டு வச்சிட்டாங்க. இதுதான் இந்த காதையில் நடந்த நிகழ்வுகள். அடுத்தது வந்து மணிமேகலா தெய்வம் கொண்டு வைத்த இடம் என்ன, அதற்கு பிறகு மணிமேகலைக்கு என்ன நடக்கிறது என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.